ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணகேதவே ஸ்ரீ குரவே நம. துலாம் ராசிக்கான மாசி மாத ராசி கட்டம். அதாவது உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திலே லக்னம், சூரியன், புதன், சனி ஆகிய 4 கிரகங்கள் இணைவு பெற்றிருக்கிறது. இதிலே புதனும் சூரியனும் அவிட்டம் நட்சத்திரத்தில் நின்று செவ்வாய் சாரமும், சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரமும் வாங்கியிருக்கிறது. லக்கினமும் அவிட்டம் நட்சத்திரத்தில் நின்று செவ்வாயின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனத்திலே சுக்கிரன், ராகு ஆகிய இரு கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. இவ்விரு கிரகங்களும் திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனியின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே குரு பகவான் ரோஹிணி நட்சத்திரத்தில் நின்று சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்திலே செவ்வாய் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான சிம்மத்திலே சந்திரன் மகம் நட்சத்திரத்தில் நின்று கேதுவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம் கன்னியிலே கேது நின்ற நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம் சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான கிரக நிலவரம். துலாம் ராசிக்கான மாசி மாத கோச்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது 2, 5, 6, 7, 8, 9 மற்றும் 11, 12 ஆகிய பாவகங்கள் இயங்குகிறது. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் விருச்சிகம். விருச்சிகத்தின் அதிபதி உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திலே நிற்பது. அப்போது இந்த 2ஆம் இடம் என்பது தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த செவ்வாய் நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. அப்போது உங்களுக்கு கோபங்கள் அதிகமாக வரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட மூக்கு மேலே கோபம் வரும். கோபத்தினால யார் என்ன சொன்னாலும் நீங்கள் அதை கேட்காம நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதையே பேசக்கூடிய அமைப்பு. அதாவது யாராவது பேசினாலும் அவங்களுக்கு மறுத்து பேசுகிறது, எதிர்த்து பேசுகிறது, அதாவது எதிர்வாதம் செய்வது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரியான ஒரு அமைப்பு உங்ககிட்ட இருக்கும். அப்போது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பேச்சிலே கவனம் இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதாவது தனவரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் எப்பவும் போல் நார்மலான தனவரவு இருந்து கொண்டே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குடும்பஸ்தானம் என்பது குடும்பத்திலே பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அதாவது புதுசு புதுசாக சின்ன சின்ன பிரச்சனைகள், அதன் மூலம் வீட்டிலே குடும்பத்திலே சிறு சிறு சச்சரவுகள், சண்டைகள் இதெல்லாம் ஏற்படுவதற்கான அமைப்பை காட்டுகிறது. மேலும் இந்த 2ஆம் பாவகத்துக்கு அடுத்து 5ஆம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் கும்பம். கும்பத்திலே இருக்கக்கூடிய சனி அங்கே நின்று ஆட்சி மூல திருகோண பலம் பெற்றதோடு மட்டுமல்லாமல் சூரியன் புதன் ஆகிய இரண்டு கிரகங்களுடன் இணைவு பெற்று நிற்கிறது. சனி நின்ற நட்சத்திரம் பூரட்டாதி குருவின் சாரம். சூரியனும் புதனும் லக்னமும் பார்த்தீங்கன்னா அவிட்டம் நட்சத்திரத்தில் நின்று செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறது. அதாவது உங்கள் ராசிக்கு 2 மற்றும் 7 குடையவனுடைய அமைப்பு உங்களுக்கு நல்ல பலனை தரும். அதாவது பூர்வீக சொத்துக்கள், பூர்வீக தந்தை வழி வர வேண்டிய சொத்துக்கள் இதெல்லாமே வராமல் தடை தாமதப்பட்டு கொண்டிருந்தது இப்போ கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் புத்திரர்கள் வழியிலே உங்களுக்கு புத்திரர்கள் யாராவது வேலை கிடைக்காமல் இருந்தாங்க அல்லது கல்வியிலே தடைபட்டு கொண்டிருந்தது அப்படின்னா கல்வி சிறப்பாக இருக்கும். இந்த வேலை வாய்ப்பு, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு யோக பலனையும் காட்டுகிறது. இந்த பொதுக்கூட்ட பேச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த பேச்சையே தொழிலாக கொண்டவர்களுக்கு ஒரு நார்மலான வருமானங்கள் எந்த தடையும் இல்லாமல் கிடைத்து கொண்டே இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ஆறாம் பாவகம். ஆறாம் பாவகம் என்பது ருண ரோக சத்ருஸ்தானம். ருண ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லும்போது உங்களுக்கு எதிரிகளால் தொல்லை, எதிரிகளால் தொந்தரவு. அப்போது சுக்கிரன் அங்கே நிற்கிறாரு, அதாவது உங்கள் ராசிநாதன் ஆறிலே நிற்பது, அந்த நின்றது ராகுவுடன் இணைவு பெற்றிருப்பது. அப்போது ராகுவும் சுக்கிரனும் சேரும் பொழுது உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய அமைப்பை தரும். அதாவது எதிரிகளால் பிரச்சனை, அதாவது தாயாதிகளுடன் பிரச்சனை, அதாவது பங்காளி சண்டை, உங்களுக்குள்ள குடும்பத்தில் பங்காளி சண்டை, இல்லை ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனையாகி பேசாமல் இருப்பது, இது மாதிரியான அமைப்புகளெல்லாம் மாறும். ஏன்னா ஆறில் ராகு நிற்பதுனால, உங்கள் ராசிநாதன் இருப்பதனால உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தின் மூலம் கடன்களை அடைக்கக்கூடிய பலனையும் காட்டுகிறது. மேலும் பார்த்திங்கன்னா இந்த ஆயுதங்களால் காயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த விஷப்பிராணிகள் உங்களுக்கு, அதாவது விஷப்பூச்சிகள் இதெல்லாம் உங்கள் கண்ணில் தட்டுப்படக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அது மட்டும் இல்லை, நரம்பு சம்பந்தமான சிறு சிறு தொந்தரவுகள், உடல் கோளாறுகள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. இதை நோய் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும், எதிரிகள் தொந்தரவு இருக்கும், கடன் தொல்லை இருந்தது மாறும். இந்த எதிரி தொந்தரவு இருந்து வந்திருந்தாலும் அதெல்லாம் மாறும். ஆறில் ராகு நின்றிருப்பதனால, அதுவும் நட்பஸ்தானத்தில் இருப்பதனால உங்களுக்கு இந்த எதிரிகளால் இதுவரை இருந்து வந்த தொந்தரவுகள் எல்லாம் அதாவது விலகக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் பாவகம் இருக்கிறது. இந்த ஏழுக்குடைய செவ்வாய் பாக்கியஸ்தானத்திலே 9ஆம் இடத்திலே நிற்பது, குருவின் சாரம் வாங்கி இருப்பதனால உங்களுக்கு வந்து கலத்திரத்துடன் நல்ல இணக்கமான சூழ்நிலை இருக்கும். கலத்திரத்துடன் மிகவும் அந்யோன்யமாக இருக்கக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. அது ஜவுளி வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஜவுளி வியாபாரத்திலே நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த 7ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடியது நண்பர்கள், உறவினர்கள், இவர்கள் மூலம் உங்களுக்கு வந்து நல்ல உதவியும் அவர்களுடைய ஒத்துழைப்பும் சிறப்பாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா வழக்கு விவகாரங்கள் என்பது உங்களை தேடி வந்து இது வரைக்கும் ஏதாவது வழக்கு விவகாரங்களினாலே தொந்தரவு கொடுத்தவர்கள் இப்போது அந்த வழக்கு விவகாரங்கள் வந்து உங்களை தேடியும் வராது. நீங்களும் எந்த ஒரு விஷயத்திலும் பேச்சால் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு 2ஆம் இடம் இயங்குவதனாலே இந்த வார்த்தையினால் பேச்சினால் சிக்கல் வருவதற்கான வாய்ப்பு, வழக்கு விவகாரங்களில் சிக்கிக்கொள்ளக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. எட்டாம் பாவகம். எட்டாம் பாவகம் என்பது இந்த காரிய தடங்கள், தீராத கவலை, அதில் மனசில் பழி பாவம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் கொடுக்கக்கூடிய இந்த அட்டமஸ்தானம். அட்டமஸ்தானத்தின் அதிபதி உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உச்சத்திலே நிற்கிறார். அதாவது மீனத்திலே 6ஆம் இடத்திலே உச்சத்திலே இருக்கிறார். அவருக்கு வந்து சனியினுடைய சாரம் 5இலே சனி நிற்பதனால உங்களுக்கு வந்து இந்த கோர்ட்டு வழக்குகள், நீதிமன்ற வழக்குகள் இதெல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த நீதிமன்ற வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. பிரச்சனைகள் என்பது இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே மாறும். அது மட்டுமல்ல, தீராத மனக்கவலை, இது வரைக்கும் ஏதாவது ஒன்று நினச்சி கவலை தீராமல் இருந்து கொண்டிருந்தது இப்போ மாறி கவலைகளும் இல்லை என்கிற ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்போம். அதாவது செலவுகளால் துன்பம், பணத்தை கொடுத்து கஷ்டத்தை வாங்குற மாதிரி சொல்லலாம். அதாவது செலவுகளால் துன்பத்தை வர வைத்துக் கொள்வது. நீங்கள் ஒவ்வொரு முறையும் யாருக்காவது நீங்கள் செலவு பண்ணுறீங்கன்னா அதை கொஞ்சம் யோசித்து நிறுத்தி நிதானமாக செயல்படுவது மிகவும் நல்லது. இல்லைன்னா அதன் மூலமாகவும் உங்களுக்கு இந்த கவலைகளும் இருக்கும், பிரச்சனைகளும் வரும், காரியத்திலே தடை, தடங்கள், தாமதம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருந்தாலும் உங்களுக்கு ராகுவுடன் உங்கள் ராசிநாதன் நினைவு பெற்று இருப்பதனால இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்காது. அதாவது இருந்த பிரச்சனைகள் இப்போது இருக்கவும் இருக்காது, பிரச்சனைகள் புதிதாகவும் வருவதற்கான அமைப்புகள் இல்லை. 9ஆம் பாவகம் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, 9 கூடைய புதன் 5இல் நிற்கிறார். அப்போது இந்த பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தர்ம காரியங்களில் ஈடுபடுவது, மேலும் தந்தை வழி வரவேண்டிய சொத்துக்கள் உங்களை வந்து சேருவது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆலய திருப்பணி எடுத்து அதை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 9ஆம் இடம் என்பது குருவின் மூலம் உபதேசம் பெறுவது, குருவை சார்ந்த சேவைகள் செய்வது, இது பிரயாணங்கள் செய்வது, சந்ததி விருத்தி இல்லாமல் தடை இருந்தவர்களுக்கு சந்ததி விருத்தி ஏற்படக்கூடிய அமைப்பு. அதாவது இருக்கிற குழந்தைகள் இல்லாமல் மேற்கொண்டு குழந்தைகள் உங்களுக்கு வரக்கூடிய யோக பலனை காட்டுகிறது. அது மட்டுமல்ல, இந்த 9ஆம் பாவகம் அப்படிங்கிறது வந்து பிரயாணத்தையும் குறிக்கும். பிரயாணம் வந்து கோவில் குளங்களுக்கு சென்று வரக்கூடிய பிரயாணத்தை காட்டுகிறது. அடுத்து 11ஆம் பாவகம். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம் வந்து சிம்மம். சிம்மத்தின் அதிபதி 5இல் நிற்பது. அதனோடு மட்டுமல்லாமல் அந்த சிம்மத்தின் அதிபதி செவ்வாய் சாரம் வாங்கி இருப்பதும் நல்ல பலனை கொடுக்கும். அதாவது மூத்த சகோதர சகோதரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், யோக பலன்கள் உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி கிடைப்பதாக காட்டுகிறது. அடுத்து இந்த 11ஆம் பாவங்கிறது வந்து கல்வி, கல்வியிலே வந்து சிறப்பு கொடுக்க நல்ல ஒரு அமைப்பை காட்டுகிறது. இந்த விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கு விவசாயம் சிறக்கும், விவசாயத்திலே நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் நீரினால் மற்றும் இருப்பிடத்தால் லாபம் பெறுவது. அதாவது நீர் மற்றும் இருப்பிடம்னா நீரை காசாக்குவது, இருப்பிடத்தின் மூலம் உங்களுக்கு பண வரவு கிடைப்பது. அதாவது ஒரு இடங்கள் இருப்பதை வாடகைக்கோ அல்லது இது மாதிரி ஏதாவது ஒன்றுக்கு நீங்கள் வந்து உபயோகப்படுத்தி அதன் மூலம் வருமானம் பார்ப்பது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய சுய எண்ணத்தின் மூலம் லாபம் பெறுவது, உங்கள் உழைப்பின் மூலம் லாபம் பெறக்கூடிய அமைப்பு பல மடங்கு கூடும். அடுத்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு பிரயாணம் என்பது இருக்கும். இந்த பிரயாணம் இருக்கும், வெளிநாட்டு சென்று வரக்கூடிய பிரயாணங்களும் உங்களுக்கு அமைவதாக காட்டுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 12ஆம் பாவகம் என்பது விரயஸ்தானம். விரயஸ்தானத்தின் அதிபதி புதன். இங்கே கன்னியின் புதன் வந்து உங்களுக்கு 5ஆம் பாவகத்தில் நிற்பது சிறப்பு. அப்போ வந்து 5லே வந்து புதன் இருப்பதனால விரயங்கள் இருக்கும். ஆனால் அந்த விரயங்கள் வந்து உங்களுக்கு தேவையில்லாத விரயமாக இருக்கும். அப்போது அந்த விரயத்தை குறைக்கிறதுக்கு நீங்கள் அதெல்லாமே வந்து சுப விரயமாக மாற்றிக்கொள்வது நல்லது. இந்த சுப விரயம் இருக்கும். அயன சயன போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு 12ஆம் பாவகம். இந்த தூக்கமின்மை அதுவும் இருந்துக்கிட்டே இருக்கும். எதையாவது நினச்சிக்கிட்டு தூக்கம் இல்லாமல் அவதிப்படக்கூடிய அமைப்பு. அகால உணவு, அதாவது நேரத்திற்கு உணவு உண்ணாமல் உணவு எல்லாமே தள்ளி போகும். சாப்பிட்றது சாப்பிட்ற டயத்துக்கு சாப்பிடாம எல்லாமே தள்ளி தள்ளி லேட்டாகி லேட்டாகி சாப்பிடக்கூடிய ஒரு அமைப்பையும் காட்டுகிறது. இந்த போகம் என்று சொல்லக்கூடிய வெளியிலே கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது, அதாவது உல்லாச பயணம், உல்லாச சுற்றுலா பயணம் செல்லக்கூடிய அமைப்பு, இதன் மூலம் விரயமாகக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. அதாவது உங்களுக்கு வந்து பண செலவால் சுகம் கிடைக்கக்கூடிய நிலை, ஒரு சுகத்துக்காக பணத்தை நிறைய செலவு செய்ய மாதிரி விரயங்களை காட்டுகிறது.
இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.